பேர்ப்பச்சுவல் ட்ரஷரீஸ் நிறுவனத்தின் அனைத்து முதலீடு தொடர்பிலான தகவல்களையும் வழங்குமாறு முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு இன்று உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பெர்பச்சுவல் கேபிட்டல் ஹோல்டிங்ஸ் மற்றும் அர்ஜுன் அலோசியஸுக்கு சில விடயங்கள் தொடர்பில் ஆணைக்குழு இன்று உத்தரவு பிறப்பித்தது.
ரவி கருணாநாயக்கவின் மனைவி மற்றும் மகள் பணிப்பாளர்களாக செயற்படும் குளோபல் டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக் நிறுவனத்தின் பிரதம நிதி தொடர்பான அதிகாரி பி சின்னையா ஆணைக்குழு முன்னிலையில் இன்று சாட்சியமளித்தார். அமைச்சரின் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனைக்கு அமைய கொழும்பில் உள்ள சொகுசு வீட்டுத் தொகுதியொன்றில் வீடொன்றை கொள்வனவு செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்விருவரையும் தவிர we Lakshmikanthan மற்றும் அவரின் மகனான லட்சுமி சங்கர் ஆகியோரும் அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக செயற்படுகின்றமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. Lakshmikanthan global transportation and logistic நிறுவனத்தின் தலைவர் என சாட்சியாளர் கூறியுள்ளார். வெளிநாட்டில் உள்ள நிறுவனத்தின் தலைவர் மற்றும் அவரின் மகன் இலங்கைக்கு வரும் சந்தர்ப்பத்தில் தங்குவதற்காக இந்த வீட்டை கொள்வனவு செய்யுமாறு தமக்கு ஆலோசனை விடுக்கப்பட்டதாக பி சின்னையா தெரிவித்துள்ளார். செலான் வங்கியில் எழுபத்தி இரண்டு மில்லியன் கடனும் மேலும் எழுபத்தெட்டு மில்லியன் ரூபாய் பிணைக்கடனும் பெற்றுக்கொண்டு இந்த வீடு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வீட்டை வாடகைக்கு வழங்குவதனூடாக கிடைக்கும் வருமானத்தில் பதினோரு மில்லியன் ரூபாய் மாதாந்த கடன் தவணையை செலுத்துவதாகவும் வங்கிக்கு கூறப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் பெட்டகத்தில் வைத்திருந்த பதினாறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை குறித்த வீட்டிற்காக ஆரம்பத்தில் செலுத்தியதாக சாட்சியாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எழுபது மில்லியன் ரூபாவை பெட்டகத்தில் லட்சுமிகாந்தன் வைப்பிலிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் மேலும் எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் அவ்வாறு வைப்பிலிடப்பட்டுள்ளது. இன்றைய குறுக்கு விசாரணைகளின் போது இந்த நிதி தூய்தாக்கப்பட வேண்டும் என்பதை சாட்சியாளரான பி சின்னையா ஏற்றுக்கொண்டார். வீட்டை கொள்வனவு செய்வதற்காக பெறப்பட்ட கடனில் முதல் எட்டு தவணையும் பெட்டகத்தில் உள்ள நிதியினூடாக செலுத்தப்பட்டுள்ளது. இந்த வீட்டை கொள்வனவு செய்வதற்கான நிதி எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் தாம் அறியவில்லை எனவும் சாட்சியாளர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை அர்ஜுன் அலோசியஸ் அவரின் ஆப்பிள் கையடக்க தொலைபேசியின் ரகசிய குறியீட்டு இலக்கத்தை வழங்குவதை நிராகரித்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் இன்று ஆணைக்குழுவில் அறிவித்தது. அதனை வழங்குவதற்கு உத்தரவிடுமாறும் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆணைக்குழுவிற்கு வேண்டுகோள் விடுத்தது. அர்ஜுன் அலோசியஸ் சார்பாக தொடர்ந்தும் ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராகப் போவதில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்திரதிசத் அறிவித்துள்ளார். பெர்பச்சுவல் கேபிட்டல் ஹோல்டிங்ஸ் நிறுவனம் சார்பாக எதிர்காலத்தில் ஆஜராக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இரண்டாம் நிலையில் சந்தையில் மேற்கொள்ளப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களினூடாக திரட்டிய வருமானத்தை பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் பயன்படுத்திய முறை தொடர்பில் அறிய வேண்டிய தேவையுள்ளதாக ஆணைக்குழு இன்று அறிவித்தது. டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனம், Indicated Media Network, Voice of Asia Network, Janayugaya பத்திரிகை உள்ளிட்ட முதலீட்டு அல்லது கொள்வனவு தொடர்பான தகவல்களை வழங்குமாறு சட்டத்தரணிகளுக்கு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அர்ஜுன் மகேந்திரனின் கையடக்க தொலைபேசியை சோதனையிடும் போது அவரின் பிரதிநிதி ஒருவர் இருக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் ஊடாக முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.